உயிர்த்தெழுந்தார் என்பதற்கான சில ஆதாரங்களை நம்ம சீக்கிரமா பார்க்கலாம். இயேசு தம் மரணத்தை முன்னறிவித்தார் என்று சொல்லி நீங்க வேதத்துல வாசிக்கிறீங்க. இப்ப நடக்கும்போது ஒரு காரியத்தை சொல்றதோ அல்லது நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை சொல்றதோ வேற. ஆனா ப்ராஃபஸி அப்படின்னு சொன்னா நடப்பதற்கு முன்பாகவே சொல்லுகிறதான காரியம். அப்ப அவர் தம்முடைய மரணத்தை குறித்து அவர் முன்னறிவித்திருந்தார். யோவான் 2ஆம் அதிகாரம் 19-22 வரைக்கும் வாசிக்கலாம்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார்.
ம் ம் ம்
அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட 46 வருஷம் சென்றதே, நீர் இதை 3 நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். அவர் இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்து வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள்.
பாருங்க, அவர் தன்னுடைய மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் அவ்வளவு தெளிவா என்ன பண்ணார், உவமைகளினாலே அவர்களோடு கூட பேசினார். அவர் எழுந்த போது பாத்தீங்கன்னா விசுவாசிகள் அதை என்ன பண்ணாங்க, ஆமா இவர் இதை குறித்து தான் பேசினாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இது வந்து முதல் ப்ரூஃப். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கல் புரட்டப்பட்டிருந்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த வசனத்தை நீங்க வாசிங்க, இது நல்லா புரியும். 27வது அதிகாரம், மத்தேயு 27ஆம் அதிகாரம் 65 66 வசனங்களை பாருங்க.
அதற்கு பிலாத்து, உங்களுக்கு காவல் சேவகர் உண்டே.
என்ன கேட்கிறாங்க போயிட்டு, இவன் வந்து எத்தன், இவனுடைய சீஷர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொண்டு போயிடுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு எத்து பண்ணி என்ன பண்ணுவாரு, இது வந்து உயிரோடு எழுந்ததா என்ன பண்ண போறாரு, காண்பிக்க போகிறார் என்று சொல்லி பிலாத்து கிட்ட போயிட்டு என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்பதான் பிலாத்து பேசுறான், உங்களுக்கு காவல் சேவகர் உண்டே, போய் உங்களால் கூடிய மட்டும் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றான். அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள் அப்படி சொல்லி வசனம் சொல்லுது. அப்ப பெரிய கல்லை மாத்திரம் அவர்கள் வைக்கல, அதுக்கு என்ன பண்ணாங்களா, முத்திரை போட்டார்கள், அதாவது சீல் வைக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். இன்னைக்கும் தேசங்களில ஒரு சீலை வந்து உடைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அத்தாரிட்டி இல்லாம என்ன பண்ண முடியாது, அந்த சீலை உடைக்க முடியாது. அதுவும் ரோம ராஜ்யத்துக்குள்ள அப்படி செய்தால் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா தண்டனை என்னவா இருக்கும், மரண தண்டனையாய் காணப்படும். அப்ப இந்த கல்லை வந்து யாரோ வந்து புரட்டி போட்டாங்க, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா சேவகர்கள் இருக்கும் போதே அதுல சேவகர்கள் பண்ணிட்டாங்க, எல்லா சேவகரையும் என்ன பண்றாங்க, கொன்னுடுவாங்க. அப்ப அதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முக்கியமான காரியம். ஆனால் கல் புரட்டப்பட்டிருந்தது என்பது பாத்தீங்கன்னா உண்மை. அதுவும் 1-2 சேவகர் கிடையாது. நீங்க இதை வச்சு வாசித்து பாருங்க, 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துக்கு திரும்ப போய் வாசிக்கலாம்.
அவர்கள் போகையில் காவல் சேவகரில் சிலர் நகரத்துக்குள்ளே வந்து நடந்த யாவற்றையும் பிரதான ஆசாரியருக்கு அறிவித்தார்கள்.
ம் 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 பாருங்க, காவல் சேவகரில் சிலர் வந்து பிரதான ஆசாரியர் சொல்றாங்கன்னா எவ்வளவு பேர் அங்க காவல் காத்தாங்கன்னு தெரியாது. நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, இவருடைய பிரேதத்தை கொண்டு போயிடக்கூடாது என்று சொல்லி காவல் காத்தவர்கள் அநேகர். அதுல பாத்தீங்கன்னா சிலர் போய் அங்க சொன்னாங்களாம். அப்ப இதெல்லாம் மீறி கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவரை கொண்டு போயிருக்க முடியாது. ஒரே வழி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் உயிர் தெழுந்திருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான காரியம். அப்ப பிரேதத்தினை தலையில சுற்றி இருந்ததான சீலையை குறித்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனுடைய வசனம் என்ன நீங்க எழுதிக்கோங்க. யோவான் 19ஆம் அதிகாரம் 40வது வசனம். யோவான் 19:40. அவர்கள் இயேசுவின் சரீரத்தை எடுத்து யூதர்கள் அடக்கம் பண்ணும் முறைமையின்படியே அதற்கு கந்த வர்க்கங்களுடனே சீலைகளில் சுற்றி கட்டினார்கள் அப்படின்னு சொன்னா அது என்ன பண்றாங்க, உள்ளுக்குள்ள இதெல்லாம் வச்சு சீல் பண்றாங்க என்று சொல்லி அர்த்தம் அது. சரி, யோவான் 20:7,
சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி
சீலைகள் கிடக்கிறதையும் சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான். இந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். திருடிட்டு போறவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சீலையெல்லாம் வந்து எடுத்து சுருட்டி எல்லாம் வச்சுட்டு அவங்க போக மாட்டாங்க. எவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும்னு தான் பார்ப்பாங்க. அப்போ ஒரே வழி ஆண்டவர் உயிர் தெழுந்தார் என்பதுதான். அடுத்தது, மரித்த சரீரத்தை யாரும் ஆதாரமாக காட்டவில்லைன்றது நீங்க குறிச்சுக்கோங்க, முக்கியமான ஒரு காரியம். அடுத்தது, அநேகருக்கு தான் உயிர் தெழுந்ததை அவர் காண்பித்தார் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 15:5 பாத்தீங்கன்னா 7 இருக்கிறதான வசனங்கள் வந்து அழகாய் காண்பிக்குது. சிலதை வாசித்துருங்களா நீங்க?
கேபாவுக்கும் பின்பு 12வருக்கும் தரிசனம்.
பாருங்க எத்தனை பேருக்கு அவர் காண்பிச்சாருன்னு ஒரு சின்ன லிஸ்ட் தான் போறாரு. ஆனா 40 நாள் வரைக்கும் அநேகருக்கு அவர் காண்பித்தார் என்பது உண்மை.
அதன் பின்பு அவர் 500 பேருக்கும் அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள், சிலர் மாத்திரம் நித்திரையடைந்தார்கள்.
பாருங்க எத்தனை பேருக்கு அவர் தன்னை காண்பித்தார். 5ல இருந்து வாசிங்க, 5ல இருந்து 7 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அநேகருக்கு கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார்.
ஆமாங்க.
அடுத்தது முக்கியமான ப்ரூஃப், அநேகம் தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார் என்று சொல்லி தான் நம்ம ஆரம்பித்தோம். அவர் என்ன பண்ணார்னா காயங்களை காண்பித்தார், தொட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாரு, புசித்து காண்பித்தார். எடுத்து வாசிக்கலாம். லூக்கா 24ஆம் அதிகாரம் 39 இருந்து வாசிக்கலாம்.
நான் தான் என்று அறியும்படி என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள்.
கவனிங்க, நான் தான் என்று அறியும்படி என் கைகளையும் என் கால்களையும் பார்க்க சொல்றாரு, பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்னை தொட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு.
தொட்டு பாருங்கள்.
ஏன் தொட்டு பார்க்க சொல்றாரு? நம்ம இன்னைக்கு சொன்னா சொல்லுவோம், கிள்ளி பாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை போல தொட்டு பாரு அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் காண்கிறபடி எனக்கு மாம்சமும் எலும்புகளும் உண்டாயிருக்கிறது போல ஒரு ஆவிக்கு இராதே என்று சொல்லி தம்முடைய கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். ஏன்? அது வந்து பாத்தீங்கன்னா ஆணியினால அது கடாவப்பட்டது. ஆனாலும் சந்தோஷத்தினால் அவர்கள் இன்னும் விசுவாசியாமல் ஆச்சரியப்படுகையில் ஏன் இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணணும்? அவருங்க நம்ப மாட்டேன்றாங்க. அவர் வந்து ப்ரூஃபை காமிச்சு நம்ப மாட்டேன்றாங்க. அப்படியும் ஏன் அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ப்ரூவ் பண்ண விரும்புறாருன்னு சொன்னா, இவர்கள் சத்தியத்தை அறியாதபடி என்ன பண்ண முடியாது, போய் வெளியில சொல்ல முடியாது. அவர்கள் ஆச்சரியப்படுகையில் புசிக்கிறதற்கு ஏதாகிலும் இங்கே உண்டா என்று அவரிடத்தில் கேட்டார். அப்போது பொரித்த மீன் கண்டத்தையும் தேன்கூட்டு துணுக்கியையும் அவருக்கு கொடுத்தார்கள். அவைகள் அவர் வாங்கி அவர்களுக்கு முன்பாக புசித்து அவர்களை நோக்கி, மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசியின் ஆகமங்களிலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதியிருக்கிற எல்லாம் நிறைவேற வேண்டியதென்று நான் உங்களோடு இருந்தபோது உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வந்த விசேஷங்கள் இவைகளே. இப்ப இவ்வளவு விசேஷங்களா இருக்குது பழைய ஏற்பாட்டுல. அவர் சொல்றாரு, ஆமா, அவ்வளவு விசேஷமும் பாத்தீங்கன்னா அவரை குறித்து காணப்படுதான். அவ்வளவு காரியங்களை அவருக்கு சொல்லி கொடுத்தார். ஆனா ஒருத்தருடைய கண்ணும் திறக்கப்படல. அப்ப உயிரோட எழுந்து அவர் தன்னை காண்பித்தும் பாத்தீங்கன்னா அவர்களை புரிந்துக்கணும்ல. அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்ல, உங்களுடைய வேதத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் நான் சொல்லி கொடுத்தேனே, அதெல்லாம் என்னை குறித்து தான் சொல்லப்படுகிற காரியங்கள் என்று சொல்லி திரும்பவும் அவர்களுக்கு என்ன பண்றாரு, அந்த விசேஷங்களை குறித்து அவர் பேசுகிறார். சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு ப்ரூஃப், அப்போஸ்தலருடைய மாற்றம் பாத்தீங்கன்னா ஆச்சரியமானது. அவரோடு கூட இருந்ததான அப்போஸ்தலர்கள் எப்படிப்பட்டவர்களா இருந்தார்கள் ஆரம்ப காலகட்டத்துல அப்படின்னு சொன்னா, அவர்கள் வந்து பயப்படுகிறவர்கள், சந்தேகிக்கிறவர்கள், இடரல் அடைந்து ஓடுகிறவர்களாய் அவர்கள் காணப்பட்டார்கள். வசனத்தை வாசிங்க, மார்க் 14ஆம் அதிகாரம் 27வது வசனம். மார்க் 14:27.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி,
அப்போது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன்,
மேய்ப்பனை வெட்டுவேன், ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள்.
இடறல் அடைவீர்கள். இது யாரை குறித்து பேசுறாரு? இயேசு Christ தன்னை குறித்து பேசுறாரு. அதாவது தான் வந்து மேய்ப்பன் என்று சொல்லியும், அவருடைய சீஷர்கள், அவரை ஃபாலோ பண்றவங்க, அல்லது முக்கியமா இந்த இடத்துல அப்போஸ்தலர்களை ஆடுகளுக்கு ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். பாருங்களேன், யார் வெட்டுறாங்க மேய்ப்பனை? யாரோ பிடிச்ச அவரை அடிச்சுட்டாங்க சிலுவையில. பிலாத்து காரணம், யூதாஸ் காரணம், யூதர்கள் காரணம், நம்மளும் அதுக்கு காரணம், எல்லாம் உண்மைதான். ஆனாலும் அவர் அவரை ஒப்பு கொடுக்காதபடி அவர் என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர் சொல்றாரு, மேய்ப்பனை வெட்டுவேன்னு சொல்றாரு. அதாவது நான் தான் என்ன பண்ணுவேன், இந்த காரியத்தை நான் செய்வேன், உங்களுக்காக ஆடுகள் சிதறடிக்கப்படும் அப்படின்னு எழுதி இருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என்னை குறித்து இடரல் அடைவீர்கள் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. பாருங்க, மார்க் 14ஆம் அதிகாரம் 50வது வசனம், அதுலயே 50வது வசனத்துக்கு போங்க.
அப்பொழுது எல்லாரும் அவரை விட்டு ஓடி போனார்கள்.
ஆமா, யாரோ ரெண்டு பேர் நின்னாங்க, ஒருத்தர் நின்னாங்க, இப்படியெல்லாம் வந்து கிடையாது. பேதுரு அந்த காதை வெட்டினா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் அதை சரி செய்தார். அதோட வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சது. எல்லாரும் என்ன பண்ணாங்க, இயேசு Christ வை விட்டு ஒருத்தர் கூட இல்லாம ஓடி போனார்கள். அந்த வார்த்தை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறபடி எல்லாரும் என்ன, எல்லாருக்கும் பயம், எல்லாருக்கும் பயம், பயந்தவர்களாய் காணப்பட்டார்கள். ஆனால் அவர் உயிரோடு எழுந்திருக்கவில்லை என்று சொன்னால் நம்ம வேதத்திலே பார்க்கிறதான அந்த தைரியமும் அவர்கள் தன்னுடைய ஜீவனையே அவருக்காய் ஒப்பு கொடுக்கிறதான தைரியமும் அவர்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நீங்க போய் வாசிக்கும் பொழுது, வாசிக்க வேணாம், எப்படியெல்லாம் அவர்கள் Christ வின் நாமத்துக்காக பாடுகளை அனுபவித்தார்கள், தங்களுடைய ஜீவனையும் பார்க்காதபடிக்கு என்ன பண்ணார்கள், அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லி அங்க எழுதப்பட்டிருக்கும். எப்படி இந்த தைரியம் வந்துச்சு? நம்ம பார்க்கிறோம் ஓடினாங்கன்ட்டு, இயேசு மரித்த போது ஓடினார்கள் என்று சொல்லி. அப்ப இயேசு உயிரோடு எழுந்து தன்னை காண்பிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன தைரியம் வந்திருக்காது? Christ வுக்கு என்று சொல்லி தங்களுடைய ஜீவனை கொடுக்கிறதற்கான தைரியம் ஒருபோதும் வந்திருக்காது. நீங்க எடுத்து வாசிங்க, அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு.
பேதுருவும் யோவானும் பேசுக எப்ப? இயேசு உயிரோடு எழுந்ததுக்கு பின்பாக. இயேசு சொன்னதை போலவே 10 நாள் அவர்கள் காத்திருந்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை, அப்படின்னா என்ன அர்த்தம்னா திரும்ப இயேசு வந்தாருன்னு நான் சொல்லியிருக்கேன். யோவான் 14ஆம் அதிகாரத்தின்படி திக்கற்றவர்களாய் விடேன், உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள் என்று சொல்லி அவர் வந்ததான காரியத்தை குறிக்கிறது. அப்ப பரிசுத்த ஆவியா அவர்களோடு கூட வேறொரு தேற்றரவாளனாய் அவர் இறங்கி வந்த பிறகு பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர் உயிரோடு இருக்கிறபடினாலே. ஹல்லேலூயா. அவர் ஜீவன் உள்ளவராய் காணப்பட்டபடினாலே அப்படிப்பட்டதான ஒரு தைரியம் பார்த்ததான அவர்கள் பேசுகிறார்கள். சீஃப் பிரிஸ்ட் இவங்கெல்லாம் பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுடனே கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. அப்ப இதை காட்டிலும் ஒரு பெரிய ப்ரூஃபே தேவையில்லை. இயேசு என்ன பண்ணாரு? உயிரோட எழுந்தார், ஜீவனுள்ளவராய் இருக்கிறார் என்பதற்கு இதற்காட்டிலும் பெரிய ஒரு ஆதாரம் தேவையே இல்லை.